Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் உண்டு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அறிவிப்பு மட்டும். அதாவது ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிகள் நிறைய பேருக்கு இல்லை, அதற்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. ஸோ அதனால தான் நம்ம ஜோதிடம் வாட்ஸ்அப்லேயே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அது நிறைய பேட்சஸ் எடுத்திருக்கோம். அதில் அடுத்து வரக்கூடிய பேட்ச்சு மார்ச் மாதம் 10ஆம் தேதி, வர 10ஆம் தேதி அடுத்த வாட்ஸ்அப் வகுப்பு. இது குறிப்பாக கேபி ஜோதிட முறையில் ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இந்த வாட்ஸ்அப் வகுப்புன்றதுனால உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் யார் வேண்டுமானாலும் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதனுடைய கட்டணம் எவ்வளோ அப்படின்னா 3000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி இந்த கிளாஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? ரைட். அதாவது சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறமேட்டு யாருக்கெல்லாம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஜாக்பாட் யோகம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதாவது அது என்னங்க ஜாக்பாட் யோகம் அப்படின்னா, சனீஸ்வரன் தான் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த கிரகம். ஜோசியத்தை பொறுத்த வரைக்குமே முக்கியமான கிரகம், கீ பிளானட்ஸு அப்படின்றது ஒரு சில கிரகங்கள் தான். அது எல்லா ஜாதகத்துலேயும் பொதுவான விஷயந்தான். ஸோ அந்த பொதுவான ஒரு சில முக்கியமான கிரகங்களில் சனி தான் வலிமை வாய்ந்தது. காரணம் என்ன அப்படின்னா, மற்ற கிரகங்களுக்கும் சனிக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் பார்த்திங்கன்னா சனி ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு அடுத்த வீடு மாறுறதுக்கு 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கும். வேறு எந்த கிரகமும் இவ்வளோ வருஷம் எடுக்காது. ஸோ அந்த 2.5 ஆண்டு காலம் சும்மா ஒன்றும் எடுக்கலை. அது ஒவ்வொரு தடவை எடுக்கும்போது அதோட எஃபெக்ட்டு மிகப்பெரிய லெவலில் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சனி நம்ம ஜாதகத்தில் 4 வீடை கண்ட்ரோல் பண்ணும். அதாவது 4 பாவங்கள். அது என்னங்க 4 வீடு அப்படின்னா, சனி ஒரு வீட்டில் இருக்கோங்க. ஸோ அந்த வீட்டோட பலன்கள் சனியோட கண்ட்ரோலில் இருக்கும். சனிக்கு 3 ஸ்பெஷல் பார்வை இருக்குது. 3, 7, 10. இந்த 3 பார்வைகள் மூலியமாகவும் சனி இன்னொரு 3 வீட்டோட ஆதிக்கத்தை எடுத்துக்கும். ஸோ அந்த 3 வீடும் பார்த்திங்கன்னா சனியோட கண்ட்ரோலில் வந்துடும். ஸோ அதனால் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு சனி பெயர்ச்சியும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கோ அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டு காலம் அதனுடைய எஃபெக்ட் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்ததுன்னு சொல்லி. ஸோ இப்போ இந்த 2025 சனி மீன ராசிக்கு போகிறார். அடுத்து 2.5 ஆண்டு காலம் இந்த மீன ராசிலேயே சனி பகவான் இருப்பார்.
ஸோ அப்போ மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம், ஜாக்பாட் யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதன்மையாக ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, சனி வந்து இப்போ எங்கே போகிறாருன்னா ரிஷபத்துக்கு லாபஸ்தானம் 11ஆம் வீட்டில் போகிறார். ஸோ லாபஸ்தானத்தில் சனி போகும்போது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பார். அதாவது லாபஸ்தானம்னா சும்மா ஒன்றும் சொல்லலை. லாபஸ்தானம்னு நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, அதுக்கு சக்ஸஸ் வேணும், ஜெயிக்கணும், அதில் ஒரு ப்ராஃபிட் வேணும், லாபம் வேணும். ஸோ அதை குறிக்கக்கூடிய பாவம் தான் லாப பாவம். ஸோ அது நம்ம ஜாதகத்தில் 11ஆம் பாவத்தை லாப பாவம்னு சொல்லுவோம். ஸோ அந்த 11ஆம் இடத்துல இப்போ கோச்சார சனி ரிஷபராசிக்காரங்களுக்கு போகுது. அந்த அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டு காலம் லாப சனியாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 2.5 ஆண்டு காலம் முழுக்க முழுக்க சனி தான். ஸோ அதனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் முயற்சி எடுத்தாலே சக்ஸஸை கொடுக்கும். அது குறிப்பாக ரிஷபத்துக்கு அதிகப்படியான சக்ஸஸ் ஏன் சனி கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி வந்து யோகக்காரகன், யோகாதிபதியே சனி தான். ஒரு ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லது முழுக்க முழுக்க பண்ணக்கூடிய கிரகம் எதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி தான். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், குரு தான் நல்ல கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து முழுசாக நல்லது பண்ண முடியாது. ஏன்னா குரு வந்து அஷ்டமாதிபதியாகவும் வருவார். ஸோ அதனால் முழுக்க முழுக்க யோகி, முழுக்க முழுக்க யோகாதிபதி யார் அப்படின்றது ரிஷபத்துக்கு சனி. அந்த யோகாதிபதி உங்களுடைய லாபஸ்தானத்தில் போகிறதுனால எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ அதனால் ரிஷபத்துக்கு டெஃபினட்டாக அடுத்த 2.5 ஆண்டு காலம் சனியால் ஜாக்பாட் யோகம் உண்டு அப்படின்றத உறுதியாக நம்பலாம். அதுக்கு அடுத்தது யாருக்கு இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கும் ஜாக்பாட் யோகம் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 10ஆம் வீட்டில் மிதுனத்திலிருந்து 10 கர்மஸ்தானத்தில் போகுது. அதாவது கர்மஸ்தானத்தில் போகிறது மிகப்பெரிய யோகம்தான். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 10ல் ஒரு பாவியாவது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் ஜோசியரை பொறுத்த வரைக்கும். அது என்னங்க 10ல் என்னங்க ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னா, 10ல் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு கிரகமாவது இருந்தால் இந்த பாவி ஏதாவது தொழில் பண்ணி பொழைச்சிப்பான் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். ஸோ 10ல் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் ஏதோ ஒரு தொழில் பார்த்து வாழ்க்கையை ஓட்டிடலாம். ஸோ இப்போ மிதுனத்துக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த 10 தொழில் பாவத்தில் சனி வர்றார்.
அடுத்து 2.5 ஆண்டு காலம் சனி அங்கேயே இருப்பார். ஸோ நீங்கள் தொழில் ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ரொம்ப நாள் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ரொம்ப நாள் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, ஒரு பெரிய பதவி உயர்வே இல்லை, ப்ரொமோஷனே இல்லை, ஏதோ சும்மா வேலைக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட மிகப்பெரிய பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். பல பேர் ஆன்சைட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து 2.5 ஆண்டு காலம் ஆன்சைட்டு போகிறதுக்கு, வெளிநாட்டு பயணத்துக்கெல்லாம் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, அது மிதுனத்துக்கு தொழில் பாவமாக இருந்தாலும் காலபுருஷனுக்கு 12ஆம் பாவம், அது நீர் ராசியும் கூட. ஸோ அதனால் குறிப்பாக தொழில் நிமித்தமாக வேலைக்காக ஆன்சைட்டெல்லாம் போய் வேலை பார்க்குறதுக்கெல்லாம் அதிகப்படியான வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்கு உண்டு. ஸோ நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே போதும், சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா அது உங்களுக்கு தொழில் பாவம். தொழில் பாவத்தில் தொழில்காரகன் சனி போகிறார். அவர் வந்து மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாக்யாதிபதியும் அவர் தான். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சக்ஸஸை கொடுக்க வேண்டியவர் அவர் தான். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாக்யாதிபதியே தொழில் ஸ்தானத்தில் போகிறது மிகப்பெரிய யோகம். இது ஒரு விதமான தர்ம கர்மாதிபதி யோகம். ஸோ தொழில் ரீதியான மிகப்பெரிய வளர்ச்சி, வெற்றியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு அடுத்த 2.5 ஆண்டு காலம் நிச்சயமாக உண்டு. ஸோ அதனால் நீங்கள் முயற்சி எடுத்தாலே போதுங்க, ஜெயிச்சிருவீங்க. அதுக்கு அடுத்தது யாருக்குங்க இந்த ஜாக்பாட் யோகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடகராசி, கடக லக்னக்காரங்களுக்கு உண்டு. கடகத்துக்கு எப்படிங்க அது கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகத்தை பொறுத்த வரைக்கும் டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா கடகத்துக்கு சனி வந்து இப்போ பாக்கியஸ்தானத்தில் போகிறார். பாக்கியஸ்தானத்தில் போய் 2.5 ஆண்டு காலம் இருக்க போகிறார். கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான வீடு. எல்லார் ஜாதகத்துலேயும் பாக்கியாதிபதி அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நம்ம முற்பிறவியில் பல நல்லதும் பண்ணியிருப்போம், தீயதும் பண்ணியிருப்போம். அதற்குண்டான பலாபலன்களை சமமாக பிரித்து அந்த நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல, ஒரு வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அது எந்த இடம் அப்படின்னா அதுதான் நம்ம ஜாதக கட்டத்தில் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்கிற இடம். அதாவது நன்மைகள் தீமைகள் இது ரெண்டும் சேர்ந்தது கர்மா. ஆனால் அந்த கர்ம வினைகளில் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்து ஒரு இடத்துல வைக்கிறது தான் பாக்கியஸ்தானம். அதுதான் 9ஆம் வீடு. ஸோ அதனால தான் இந்த பாக்கியஸ்தானத்தில் கீ பிளானட்ஸ் இந்த ராகு கேது, அதை விட குறிப்பாக இந்த குரு சனி, இது ரெண்டுமே வருட கிரகங்கள், முக்கியமான கிரகம். ஏன்னா சனி தான் கர்மக்காரகன். ஸோ கர்மக்காரகன் பாக்கியஸ்தானத்தில் போகிறது மிகப்பெரிய தர்ம கர்மாதிபதி யோகம். ஸோ அது இப்போ யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக கடகராசிக்கு உண்டு. ஏன்னா காலபுருஷனுக்கே கர்மாதிபதி சனி பகவான். ஸோ அவர் இப்போ உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் போகிறார். ஸோ இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம். நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, தெய்வ அனுகிரகம் உண்டு, கடவுள் அனுகிரகம் உண்டு. அதாவது நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே முயற்சி எடுக்கிறோம். எடுக்கிற முயற்சியில் சக்ஸஸ் வேணும், ஜெயிக்கணும் அப்படின்னா யாராவது நமக்கு உதவி பண்ண இருந்தால் நல்லாயிருக்கும், சப்போர்ட் பண்ண யாராவது இருந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஆனால் எல்லாருக்குமே சப்போர்ட் கிடைக்குதா அப்படின்னா கிடையாது. ஒரு சில நபர்களுக்கு தான் சப்போர்ட் கிடைக்குது. அதில் இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த 2.5 ஆண்டு காலம் முழுக்க முழுக்க நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சனீஸ்வர பகவானுடைய சப்போர்ட் முழுக்கவே உண்டு. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எல்லாருமே கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதியும் அவர் தான். ஆனால் அவர் பாக்கியஸ்தானத்தில் போயாச்சுன்னா பாக்கியாதிபதியாக மாறிடுவார். அதாவது ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆதிபத்திய வீடை விட அது எந்த வீட்டில் இருக்கோ அதனுடைய பலாபலன்கள் எடுத்து அதிகப்படியாக செய்யும். ஸோ அப்படின்ற பார்க்கும்போது இப்போ கடகத்தை பொறுத்த வரைக்கும் சனி முழுக்க பாக்கியாதிபதியோட வேலையை மட்டும்தான் செய்வார். ஸோ முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த 2.5 ஆண்டு காலம் முழுக்க முழுக்க சனியால் கிடைக்கும். ஸோ அதனால் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சனி பகவான் முழுக்க முழுக்க சக்ஸஸை கொடுப்பார். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க ஜாக்பாட் யோகம் அப்படின்னா கண்டிப்பாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த சனீஸ்வரன் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த 2.5 ஆண்டு காலம் ஜாக்பாட் யோகத்தை கொடுப்பார். அது எப்படிங்க விருச்சிகத்துக்கு அப்படின்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறார். பஞ்சமஸ்தானம்ன்றது உங்கள் ராசியிலேருந்து 5ஆம் வீடு. அதாவது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சனி வந்து சுகஸ்தானாதிபதியும் அவர் தான். ஸோ அதனால் சுகஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த விதமான முன்னேற்றத்துக்கு உண்டான முயற்சியாக இருந்தாலும் கொடுப்பார். அதாவது சுகஸ்தானாதிபதியோட வேலை என்ன அப்படின்னா உங்களுடைய சுகத்தை ஏற்றணும். சுகத்தை ஏற்றணும்னா வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து சேர்க்க, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது தான் சுகஸ்தானம். ஸோ அந்த சுகஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் போகிறதுனால எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, ஒரு வீடு வாங்கணும்னு முயற்சி எடுத்தால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்.
ஒரு வீடு கட்டணும்னு முயற்சி எடுத்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஒரு நிலம் வாங்கணும்னு முயற்சி எடுத்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இல்லை ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும், ஏதாவது புதுசாக பைக் வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை இதை விட ஹைஎண்டு கார் வாங்கணும் அப்படின்னு ஏதாவது முயற்சி எடுத்திங்கன்னா அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு நீண்ட காலமாக ஏதாவது சொத்து வர வேண்டியது இருக்கும். சொத்து வராமல் அது ஏதோ ஒரு வில்லங்கத்தில் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீண்ட நாட்களாக வரக்கூடிய சொத்து கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனீஸ்வரனால் மட்டும்தான் இந்த மாதிரி நீண்ட நாள் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் எல்லாம் சால்வ் பண்ணி அதற்குண்டான தீர்வை கொடுக்க முடியும். ஸோ அந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் போகிறார். ஸோ இது மிகப்பெரிய ராஜயோகம். யாருக்கு? விருச்சிகத்துக்கு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, சொத்து சேர்க்கைக்கு, வீடு, வண்டி வாகனங்களுக்கு எல்லாத்துக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ அப்போ இதெல்லாம் எப்படிங்க நல்லா முடியும் அப்படின்னா காசு இருந்தால் தான் எல்லாம் முடியும். அதாவது வீடு வாங்கணும்னு ரொம்ப ஆசைங்க, வீடு எப்போங்க அமையும் அப்படின்னா முதல்ல கையில் காசு வேணும், அப்போ தான் வீடு அமையும். ஸோ இப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்கிறதுக்கு, சொத்து வாங்கிறதுக்கு, நிலம் வாங்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே டைம் சூப்பராக இருக்குது. அப்படின்னா எப்படி அமையும்? இது எல்லா விதத்துலேயும் பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ ஃபினான்ஷியலி வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய ஏழாம் திருஷ்டி, ஏழாம் பார்வையாட எதை பார்ப்பார் அப்படின்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தையும் பார்ப்பார். ஸோ அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும், வெற்றியோடு முடியும். ஸோ அப்படி ஒரு முயற்சி நம்ம எடுத்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சாலே போதும். நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சாலே ஈஸியாக ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய வாங்கலாம். அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டு காலத்தில் அதிகப்படியாக ப்ராப்பர்ட்டிஸ் யாருங்க வாங்குவா அப்படின்னா முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரங்களை சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விருச்சிக ராசிக்கும் இந்த ஜாக்பாட் யோகம் நல்லபடியாக வேலை செய்யும். ரைட். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க அப்படின்னா கண்டிப்பாக மகர ராசி, மகர லக்னக்காரங்களுக்கும் அடுத்த 2.5 ஆண்டு காலம் சனீஸ்வர பகவான் ஜாக்பாட் யோகத்தை கொடுப்பார். அதாவது மகரத்துக்கு என்னங்க நல்லது அப்படின்னா முதல் நல்லது ஏழரை சனி முடியுது, அது முக்கியமான விஷயம். ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறமேட்டு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா இப்போ மகரத்துக்கு மூணாம் வீட்டில், ரெண்டாம் வீட்டிலேருந்து மூணாம் வீட்டுக்கு சனி போவார். இந்த மூணாம் வீடு அப்படின்னாலே சகாயஸ்தானம் சொல்லுவோம். அந்த மூணாம் வீடு முயற்சி ஸ்தானம் சொல்லுவோம். ஸோ இந்த முயற்சி ஸ்தானத்தில் சனி போகிறது சகாய சனியாக மாறுவார். அது என்னங்க சகாய சனி அப்படின்னா, நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் நம்ம வாழ்க்கையில் ஒருத்தர் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா ஏதோ ஒரு முயற்சி எடுப்போம்.
அந்த முயற்சிக்கு யாராவது ஒருத்தர் உதவி பண்ணுவார், அந்த உதவியால் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடும். ஸோ அதுதான் சகாயம். ஸோ இப்போ சகாய ஸ்தானத்தில் யார் வரார் அப்படின்னா அடுத்த 2.5 ஆண்டு காலம் சனீஸ்வர பகவான் இருப்பார். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும், நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி சனீஸ்வரனுடைய முழு சப்போர்ட் கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதியே சனி தான். ஸோ அதனால் மற்றவங்க சப்போர்ட் உங்களுக்கு தேவையே இல்லைங்க, சனீஸ்வரனுடைய முழு சப்போர்ட் கிடைக்குது. ஸோ அதனால் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அதாவது எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்ற ஆசை, கனவு அதிகமாக இருக்குது. அது நியாயமான விஷயந்தான். ஆனால் அதற்குண்டான போராட்டம், முயற்சி எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கும். ஆனால் அது எல்லாருக்குமே கை கூடுதா அப்படின்னா கை கூடாது. ஒரு சில நேரத்தில் ஒரு சில நபர்களால் ஒரு சிலருக்கு தான் அந்த சக்ஸஸ் கிடைக்கும். பல பேருக்கு ஃபாரின் போகணுன்னு ஆசை, ஃபாரினில் செட்டில் டவுன் ஆகணும்னு ஆசை, இல்லை எப்படியாவது ஃபாரினில் போய் ஒரு வேலையாவது பார்த்தாகணுங்க அப்படின்றது தான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கனவாக இருக்குது. வரக்கூடிய கன்சல்டேஷன்ஸ் எல்லாம் நிறைய பேர் இந்த ஒரு கேள்வி கேட்டுடுறாங்க, நான் எப்போ ஆன்சைட் போவேன், ரொம்ப வருஷமாக இருக்கேன், இங்கே பிஆர் கிடைக்குமா, அப்புறமேட்டு க்ரீன் கார்டு கிடைக்குமா, சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா, அந்தந்த மாதிரியான கேள்விகள் பல பேருக்கு உண்டு. இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே இப்போ மகரத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரனுடைய முழு சப்போர்ட் உண்டு. நம்ம வாழ்க்கையில் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி கை தூக்கி விட ஒருத்தராவது வேணும். அந்த ஒருத்தர் இருந்தால் ஜெயிச்சிடலாம். இப்போ மகரத்தை பொறுத்த வரைக்கும் சகாய சனி, நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களை கை தூக்கி விடறதுக்கு சனி பகவான் இருக்கார். ஸோ நேர்மையான விதத்தில் முயற்சி எடுங்க. ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் சனி. காரணம் என்ன அப்படின்னா மகர ராசினாலே உழைப்பாளிகளோட ராசி. மற்ற எந்த ராசியை விட மகரத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. மற்ற எந்த ராசியாக இருந்தாலும் சரி டைட்டாக வேலை கொடுத்தீங்கன்னா ஓடிடுவாங்க. இப்போ சிம்ம ராசியெல்லாம் பிடிச்சி வச்சு நீங்கள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் உட்காந்து இங்கே தாங்க வேலை பார்க்கணும் அப்படின்னா 4 நாள் வேலை பார்ப்பாங்க, 5ஆம் நாள் காணாமல் போயிடுவாங்க, ஓடிடுவாங்க. ஆனால் மகரம் அப்படி கிடையாது. காலைல 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி 10 மணி வரைக்கும் உட்காந்து வேலை பார்த்தாலும் சளைக்காமல் வேலை பார்ப்பாங்க. அடுத்த நாளும் வந்து இதை விட அதிகப்படியான உழைப்பை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உழைப்பாளியோட ராசி. ஸோ அந்த சனியை பொறுத்த வரைக்கும் ஜோசியத்தில் சனியே வந்து மிகப்பெரிய உழைப்பாளி. சனி யாருக்கு சப்போர்ட் பண்ணுவார் முழுக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உழைப்பை யார் கொடுக்குறாங்களோ, அதிகப்படியான எஃபர்ட் யார் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் சக்ஸஸை கொடுப்பார். ஸோ அதனால் மகர ராசிக்கு இந்த சகாய சனி மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ இந்தந்த ராசிகளுக்கு தாங்க இந்த 2025 சனி பெயர்ச்சியால் ஜாக்பாட் யோகம் உண்டு. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends.